நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது ஒரு சக்தி வாய்ந்த தாயத்தை உருவாக்குறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் பூஜை பண்ணி எடுத்து அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீந்துரும், எல்லா விஷயமும் தீர்ந்து உடல்நிலையெல்லாம் சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா ஒரு வாரம் சரியாக இருக்கும், மறுபடியும் அந்த பிரச்சனைகள் மறுபடியும் தொடங்கும். அப்போ என்னன்னு சொன்னால் நம்ம வந்து சரியான தடைக்கட்டு போடலை, அதுக்கு சரியான தாயத்து கொடுக்கல, அந்த மாதிரி அர்த்தம். அதே மாதிரி அந்த தாயத்து வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், சாதாரணமாக நம்ம ஒரு எந்திரத்தை எழுதி மந்திரம் போட்டு கொடுக்கறத விட இதில் கூட கொஞ்சம் பொருட்கள் சேர்த்தா அந்த தாயத்தோட தன்மையே மாறிடும். அந்த மாதிரி தாயத்து கொடுத்தோன்னு சொன்னால் அந்த தாயத்து வந்து எக்காலமும் உங்களை வந்து தீய சக்திகள் அணுகாமல் வந்து பாதுகாத்துக்கணும். அந்த மாதிரி தாயத்துக்கள் தயாரிக்க நிறைய பேர் என்னென்ன யுக்திகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, நிறைய ஆசான்மார்கள் என்னென்ன யுக்திகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த தாயத்துக்குள்ளே வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்ப்போம். இது வந்து எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும். இப்போ எல்லாருமே இந்த மாதிரி தாயத்துக்கள் பயன்படுத்தணும்னு சொன்னால் பாதுகாப்பாக இருக்கலாம். வேற மறுபடியும் நம்ம அவங்க செய்த வினைகள் எதுவுமே நம்மளை வந்து அண்டாதவாறு அந்த தாயத்து வந்து நல்ல ஒரு பக்கபலமாக பாதுகாப்பாக இருக்கும். அதனால் அது எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்ப்போம். இப்போ தாயத்து அல்லாமல் கிராமப்புறங்களில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன வேலைகள் பண்ணுவாங்க. சின்ன சின்ன வீட்லேயே எல்லாத்துக்குமே இந்த விஷயங்கள் தெரியும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வச்சு தண்ணி தெளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு அந்த தண்ணீரை குடிக்கிறது, அதில் கூட உடம்புல உள்ள நோய் நொடிகள் போயிடும். அதே போல் ஏவல் பில்லி சூனியங்களால் எல்லாம் ஏதாவது சிறு குழந்தைகளுக்கு வந்து அவங்க உண்ணக்கூடிய பாலுக்கு ஆசைப்பட்டு ஒரு சில தேவதைகள் வரும், சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு ஒரு சில தேவதைகள் வரும். இந்த மாதிரி சிறு குழந்தைகளுக்கு ஒரு 16 வயசு வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, கிரக பாலாரிஷ்ட தோஷம், அரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தோஷங்களால் பிள்ளைகளுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப குறையிறத வந்து நீங்கள் கவனிக்கலாம். அப்போது அந்த மாதிரி தோஷங்கள் இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் பார்த்துருவோம். முதல்ல வந்து சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி எச்சி கோளாறுகள், இந்த மாதிரி அதாவது சரியாக சாப்பிடாது, சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, வாந்தி பேதி இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இருந்துன்னு சொன்னால் அவங்க வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சில வேலைகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் கடுகு இருக்கு இல்லையா, கடுகு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டு உள்ளே கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் போல் தண்ணீர் விடணும். தண்ணீர் விட்டோன்னு சொன்னால் அந்த கடுகு பொரித்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை ஒரு சங்களவு, இந்த சிறு குழந்தைகளுக்கு கொடுக்குற சங்கு இருக்கு இல்லையா, அந்த அளவு ஒரு சங்களவு அல்ல அரை சங்களவு, குழந்தையோட வளர்ச்சியை பொறுத்து. 2 மாதம் 3 மாதம்னு சொன்னால் குறவாக தான் கொடுக்கணும். அவங்க எத்தனை எம்எல் கொடுத்துருக்காங்களோ அதை ரொம்ப குறைச்சி தான் கொடுக்கணும். அப்போ பெரிய பிள்ளைகளுக்கு தாராளமாக ஒரு சங்கு ஒரு டம்ளர் வரைக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சங்களவு கடுகு பொரித்த தண்ணீரை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் கொடுத்தீங்கன்னு சொன்னால், இது எப்படி எந்த சட்டியில் வச்சு இது பண்ணணும்னு ஒரு சில பிரச்சனை விஷயங்கள் உண்டு. அதாவது மீன் குழம்பு வைக்கக்கூடிய சட்டி, கிராமப்புறங்கள்லாம் நீங்கள் மீன் குழம்பு சட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். அதாவது அந்த தேவதைகள் வந்து தீட்டு வந்தாலே, தீட்டுன்னு அந்த அழுக்கு விஷயங்கள் வந்தாலே தேவதைகள் வந்து அந்த பிள்ளைகள் உடம்புல வந்து ஒட்டாது, அந்த மாதிரி பார்க்கும். அதனால வந்து மீன்கறி சட்டி, மீன்கறி வந்து வைப்பாங்க. மீன் குழம்பு வைக்கக்கூடிய சட்டியில தான் அந்த கடுகை போட்டு வறுத்து எடுத்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு அந்த தண்ணீரை குடிக்க கொடுத்தால் உடம்புல ஒட்டி இருக்கக்கூடிய எச்சி கோளாறுகள், ஏதாவது பேய் பிசாசுகள் அப்படி சொல்லுவாங்க, இந்த கோளாறுகள் எல்லாமே ஒதுங்கிரும், அதுக்கு பிறகு வராது. அதே போல ஓமம் இருக்கு இல்லையா, ஓமத்தையும் இதே போல இந்த சட்டியில போட்டு லேசாக வறுத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அந்த ஓமத்தை கொடுத்தாலும் எல்லா விதமான பிரச்சனைகளும் போயிடும். அந்த ஓமத்தை வறுத்து கொடுத்தாலும் என்ன ஆகும், ஓமத்தை வறுத்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு ஓமம் பொரிச்ச தண்ணீர் அதை கொடுத்தாலும் என்ன ஆகும், இதே போல எந்த ஒரு தேவதையும் உடம்புல ஒட்டாது, எல்லாமே போயிடும். இது சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். என்னடா இவ்வளோ பாதிப்பா இருக்கே பாதிப்பா இருக்கே, அப்போ உடம்புல ஒட்டி இருக்கக்கூடிய தேவதைகளை நீக்கணும்னு சொன்னா இப்படி தண்ணீர் மூலமாக இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இது பண்ணலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, அருவாள் இருக்கு இல்லையா, வெட்டருவாள் வீச்சருவாள்லாம் வீட்டில் வச்சிருப்பீங்க. அந்த அருவாள் இருக்கு இல்லையா, அந்த வெட்டருவாள் இரும்பு அருவாளா இருக்கும். அந்த அருவாளை எடுத்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் தீப்பத்தை வச்சு அதில் வந்து நல்லா பழுக்க வைக்கணும். அதை பழுக்க வச்சிருக்கணும், பழுக்க காஞ்சிட்டு இருக்கும், அப்படி சகப்பாக ஆகக்கூடிய அளவுக்கு பழுக்க வைக்கணும். அந்த அருவாளில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணீர் விடணும். தண்ணீர் விட்டோன்னு அந்த இது வந்து அப்படியே கொதிச்சு என்ன ஆகும், நம்ம சட்டியில் வந்து விழும். அந்த அருவாளில் உள்ள தண்ணீரை எடுத்து அவன் பிள்ளைகளுக்கு 3 முறை முகத்தில் தெளிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு தண்ணீர் குடிக்க கொடுத்தாலும் உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள்னு சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட விஷயங்களும் எல்லாமே நீங்கிவிடும். இந்த மாதிரி கிராமப்புறங்கள்லேயே சாதாரணமாகவே இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு மெனக்கட்டு போய் வெளியே போய் தண்ணி தெளிக்க வேண்டியது தேவையில்லை, வீட்லேயே தண்ணி தெளிப்பாங்க. ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் திட்டி திட்டி தெளிப்பாங்க. அதாவது அவங்க வாயிலேருந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டி, நீ இனிமேல் இந்த பிள்ளைய வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லி இது பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள்லாம் போயிடும். எல்லாம் அதான் பேய் பிசாசுகள், எச்சி பேய்கள்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்றதுக்காகவும், வேற ஏதாவது பிள்ளைகள் குடிக்கக்கூடிய பாலை வந்து உண்றதுக்காகவும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து அந்த எச்சில் பேய்கள் வந்து பிடிக்கும். இந்த மாதிரி முதல்லயே வந்து இந்த விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா பிள்ளைகள் ஆரோக்கியம் வளரும். இது சிறு குழந்தைகளுக்குன்னு இல்லை, பெரிய நபர்கள் வந்து ஒரு டம்ளர் வரைக்கும் குடிக்கலாம். அப்படி குடிச்சிங்கன்னு சொன்னால் என்ன ஆகும், உடம்புல இருக்கக்கூடிய எச்சி கோளாறுகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே போயிடும். ஆனால் செய்யக்கூடியது அந்த சட்டி கூட என்ன சட்டி சொல்லுவாங்க, மண் சட்டி, மீன் குழம்பு வைக்கக்கூடிய சட்டியாக தான் இருக்கணும். அதில் தான் அந்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு சக்தி இருக்கும். சக்தின்னு சொன்னால் என்னது, அதில் உள்ள அந்த அழுக்குகள், அந்த மீன் வாசனையோட அந்த உள்ள இதெல்லாம் இப்போ படிஞ்சிருக்கும். அந்த விஷயங்கள் வந்து அந்த எச்சில் பேய்களுக்கு வந்து பிடிக்காது. சரி, அடுத்தது வந்து ஒரு இதான தாயத்து, ஒரு பவர்ஃபுல்லான தாயத்து. நம்ம ஏவல் பில்லி சூனியங்கள் எல்லாம் போயிடுச்சு, உடம்பு கொஞ்சம் இப்போ ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு தேகரட்சைக்காக கொடுக்கக்கூடிய தாயத்து எந்த மாதிரி தாயத்தாக இருந்தால் நல்லா இருக்கும், அதை எப்படி எப்படிலாம் பயன்படுத்துவாங்கன்னு நான் சொல்கிறேன். அப்போ தாயத்தில் வந்து போடக்கூடியது சிறு குழந்தைகளுக்கு வந்து போடக்கூடியது என்ன தாயத்து போடுவாங்கன்னு சொன்னால், தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, தொப்புள் கொடியில் கொஞ்சம் போல் தொப்புள் கொடி ஆல்ரெடி கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் போல் கட் பண்ணி தண்ணீருக்குள்ளே போட்டோம்னு சொன்னால் குழு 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 குழுன்னு ஒரு மாதிரி ஆயிரும். அதுக்கு பிறகு தண்ணீருக்குள்ளே போட்டு அதை தாயத்துக்குள்ளே அடைச்சி கொடுப்பாங்க. அது கூடவே நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் பஞ்சாட்சர யந்திரம், பஞ்சாட்சரம்னு சொன்னால் நம சிவே சிவே நம நம சிவனி வரும் இல்லையா, அந்த ஸ்தம்பன யந்திரம், பஞ்சாட்சர யந்திரம் சின்னதாக வரைஞ்சி அதை அதுக்குள்ளே வச்சு கொடுக்கலாம். அதையும் அதாவது எல்லா பொருளையும் ஒரே தாயத்துக்குள்ளேயே வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் யானையினுடைய வால் முடி சொல்லுவோம், அந்த யானையினுடைய வால் முடியும் ஒரு முடி எடுத்து உள்ள வைக்கலாம். அதே போல் யானை சாணத்தால் ஆன விபூதி, யானை சாணத்தை எரித்து அதில் வந்து விபூதி தயாரிப்பாங்க, அந்த விபூதியும் கொஞ்சம் போல வைக்கணும். அதே போல் காய்ந்த சீத்தாப்பழம் இருக்கு இல்லையா, சீத்தாப்பழம் வந்து தரையில் விழக்கூடாது, காய்ந்து அதுலேயே இருக்கும், செடியிலேயே காய்ந்து அப்படியே இருக்கும். அந்த சீதாப்பழத்தை பறிச்சுட்டு வந்து அது சனிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பறிச்சுட்டு வந்து அதை தூள் போல் அரைச்சி அந்த தூளை ஒரு டப்பாயில் வச்சுட்டு அதை வந்து தாயத்துக்குள்ளே கொஞ்சம் போட்டு கொடுத்தீங்களாலும் என்ன ஆகாது, எந்த ஒரு விஷயமும் அண்டாது. அதாவது இது ஒரு பொருள் இல்லை, எல்லா பொருளுமே ஒரே தாயத்துக்குள்ளே வச்சா அந்த தாயத்து வந்து அந்த தாயத்து போட்டிருந்தாலே பக்கத்தில் எந்த ஒரு பேய் பூதம் பிசாசு ஆவிகள் தெய்வமே கிட்ட வராது, அந்த அளவுக்கு நடுங்கும். கொல்லன் இருக்காம் இல்லையா, நம்ம இரும்பு வேலைகள் செய்வாங்க, கொல்லன் அடிக்கக்கூடிய இரும்பு துகள் இருக்கு இல்லையா, கொல்லன் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பழுக்க காய்ச்சி வச்சு அந்த இதை வந்து அருவாளையோ இல்லைன்னா கடப்பாறையோ போட்டு டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கும்போது அதில் உள்ள இரும்பு துகள்கள் வந்து செதறி கிடக்கும். அந்த துகளையும் சேகரித்து வச்சுக்கணும். இதெல்லாம் ஒரு மாந்திரிகராக இருந்தால் அந்த மாந்திரிகர்கள் வந்து இந்தந்த பொருட்கள்லாம் சேகரித்து வச்சு எந்த தாயத்துக்களையும் கொஞ்சம் கொஞ்சம் போல இதை போட்டோன்னு சொன்னா இந்தந்த விஷயங்களுக்கு எதுவுமே அண்டாது. கொல்லன் அடிக்கக்கூடிய அந்த இரும்பு துகள் அதை சேகரித்து வச்சுக்கணும். அதே போல நீங்க கோயில்கள்னு சொன்னா என்னென்ன கோயில்கள்லாம் சக்தி வாய்ந்த கோயில்கள், அதாவது பழமை வாய்ந்த கோயில்களா இருக்கணும். பழமை வாய்ந்த கோயில்கள் ஏதாவது பெருமாள் சுவாமி கோயிலில் உள்ள துளசி தந்தாங்கன்னா துளசியை வாங்கி, காய்ந்த துளசியாக தான் இருக்கும், அதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் போல கிள்ளி எடுத்து அந்த தாயத்துக்குள்ளே போடணும். அதே போல் அம்மன் கோயில்னு சொன்னீங்கன்னு சொன்னால் காளி கோயில் இருக்கும் இல்லையா, பழமை வாய்ந்த காளி கோயில் எல்லாம் பகவதி கோயில், பகவதி அம்மன் கோவில், திரிபுரேஸ்வரி கோயில் பழமை வாய்ந்த கோயில்களாக இருக்கணும். அங்கே உள்ள குங்குமத்தை கொஞ்சம் போல கலந்து அங்கே வைக்கலாம், அந்த தாயத்துக்குள்ளே போடலாம். அதே போல் சிவன் கோயிலில் கொடுக்கக்கூடிய அபிஷேகம் செஞ்ச அபிஷேகம், சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செஞ்ச விபூதி இருக்கு இல்லையா, அந்த விபூதியும் கொஞ்சம் போல போடலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் காசி கயானி போகக்கூடிய இடங்கள்ல வந்து அங்கேயும் துளசி கொடுப்பாங்க, அங்கே வந்து மண் கொடுப்பாங்க, கயாவில் வந்து மண் கொடுப்பாங்க, பூரி ஜெகநாதர் கோயிலில் வந்து என்ன கொடுப்பாங்க, அர்ச்சிதை கொடுப்பாங்க. இந்தந்த பொருட்கள்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த இடத்துல உள்ள அந்த கோயில்களில் உள்ள அந்த பொருட்கள்லாம் நீங்கள் சேகரித்து ஒவ்வொரு டப்பாயில் போட்டு வச்சுக்கணும். அதே போல் இதெல்லாம் எல்லாம் சேர்த்து வச்சோன்னா அந்த தாயத்தோட பவரே அந்த மாதிரி இருக்கும், வைப்ரேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் இதில் மந்திரம் சொல்கிறது எல்லாமே என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால் பொதுவான மந்திரங்கள் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க.
நம்மகிட்ட உள்ள ஏவல் பில்லி சூனியம் பேய் பிசாசு கோளாறுகள் எல்லாமே ஸ்தம்பய ஸ்தம்பய அப்படி இருக்கு. எல்லா தடைகளையும் நீக்கி ஸ்தம்பய ஸ்தம்பனம் படுத்து அந்த மாதிரி இருக்கும். இன்னும் விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஒரு சில விஷயங்கள் சிறு குழந்தைகளுக்கு போடும்போது, சிறு குழந்தைகளுக்கு அதே போல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள், பெரிய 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 தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, பன்றி எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, பன்றி எலும்பை பொடியாக்கி கொஞ்சம் போல கொஞ்சம் போல தாயத்துக்குள்ள போட்டு வச்சிங்கன்னு சொன்னா, தொழிலதிபர்கள்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு, நிறைய தொழில் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு என்ன செய்யாது, தொழிலில் தடையோ எந்த ஒரு வில்லங்கமோ வராது. எவனோ திருஷ்டி ஆயிட்டு, திருஷ்டி ஆனாலும் என் தொழில் போயிடுச்சு அப்படி சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு இடமே கிடையாது. அதே போல் தொழில் பண்ண எனக்கு எவனோ செய்வனை வச்சுட்டான், என் கடை சரியாக நடக்கலை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது கிடையாது. என்னன்னு சொன்னால், அதில் பன்றி எலும்பு வந்து கொஞ்சம் போல தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. பன்றி வந்து தெய்வத்தையே நடுநடுங்க வைக்கக்கூடியது. அதனால வந்து அவ்வளோ பெரிய தீட்டு. அதை வந்து என்ன சொன்னால், நம்ம கொஞ்சம் போல கலந்து வச்சுக்கிட்டோம்னா இந்த சக்தி வாய்ந்த தாயத்து வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் ஒரு ஏவல் பில்லி சூனியமோ எதுவுமே உங்களுக்கு புதிதாகவும் அண்டாது. அதே போல் அந்த பூஜை பண்ணி எடுத்து அந்த ஏவல் பில்லி சூனியங்களை நீங்கள் வெளியே நீக்கின பிறகு இந்த இதை உடனே போட்டீங்கன்னு சொன்னால் மறுபடியும் அந்த ஏவல் பில்லி சூனியங்கள் வீட்டுக்குள் நுழையாது. இதை போல வீட்டில் ஒவ்வொரு அறையிலையும் நாலு நாலு இடத்துல நாலு இடங்கள் இருக்கும், நாலு மூலை இருக்கும் ஒவ்வொரு அறையிலையும் வீட்டில். அந்த நாலு அறையிலையும் ஒவ்வொரு தாயத்து இந்த மாதிரி இந்தந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னு சொன்னால் வீடு முழுவதும் தாயத்து ஒவ்வொரு ட்ரில் போட்டு ஒரு தாயத்து உள்ள சரிக்கு வச்சுக்கணும். அதே போல் வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்குன்னு சொன்னால் காம்பவுண்ட் சுற்றில நாலு மூலையிலையும் நாலு இடத்துல ஒரு கலசம் போட்டு உள்ள ஒரு தாயத்தை போட்டு அந்த மாதிரி நீங்கள் ஒரு கட்டு கட்டுறது போல் இப்படி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் இந்த தாயத்திற்கு நிகரான தாயத்து வேற எதுவுமே கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் உண்டு. இந்த புல்லுருவி மூலிகைகள் நம்ம இடத்துல கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இதெல்லாம் சரியான சமயத்தில் நம்ம புல்லுருவி மூலிகைகள் எடுத்தோன்னு சொன்னால் அப்படி சொல்லிட்டு ஒரு 20-30 புல்லுருவி மூலிகைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி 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 சின்ன சின்ன துகள்கள் துகளாக வெட்டி அந்த தாயத்துக்குள்ளே போட்டோன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயுளும் கூடும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து தாயத்தும் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய தேவையான தீய சக்திகளோ வேற ஏதோ அண்டாமல் இருக்கிறதுக்காக நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி அந்த தண்ணீர் வகைகளையும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், மென்மேலும் முன்னேறலாம். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.